திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஐந்தாம் Thirumurai லிங்கபுராண திருக்குறுந்தொகை, ராகம் மாயாமாளவகௌளை, தாளம் ஆதி, பாராயண முறையில் ஓதப்பெறுகின்றது. திருச்சிற்றம்பலம். புக்கணைந்து புரிந்தலரிட்டிலர் நக்கணைந்து நறுமலர் கொய்திலர் சொக்கணைந்த சுடரொளி வண்ணனை மிக்கு காணலுற்றாரங்கு இருவரே. அலரும் நீரும் கொண்டாட்டி தெளிந்திலர் திலகம் மண்டலம் தீட்டி திரிந்திலர் உலகமூர்த்தி ஒளி நிறவண்ணனை செலவு காணலுற்றார் அங்கு இருவரே. ஆப்பி நீரோடு அலகு கை கொண்டிலர் பூப்பை கூடை புனைந்து சுமந்திலர் காப்பு கொள்ளி கபாலிதல் வேடத்தை ஓப்பி காணலுற்றாரங்கு இருவரே. நெய்யும் பாலும் கொண்டாட்டி நினைந்திலர் பொய்யும் பொக்கமும் போக்கி புகழ்ந்திலர் ஐயன் வெய்ய அழல் நிறவண்ணனை மெய்யை காணலுற்றாரங்கு இருவரே. எருக்கம் கண்ணி கொண்டிண்டை புனைந்திலர் பெருக்க கோவணம் பீறி உடுத்திலர் தருக்கினால் சென்று தாழ்சடை அண்ணலை நெருக்கி காணலுற்றாரங்கு இருவரே. மரங்கள் ஏறி மலர் பறித்திட்டிலர் நிரம்ப நீர் சுமந்தாட்டி நினைந்திலர் உரம் பொருந்தி ஒளி நிறவண்ணனை நிரம்ப காணலுற்றாரங்கு இருவரே. கட்டுவாங்கம் கபாலம் கை கொண்டிலர் அட்டமாங்கம் கிடந்தடி வீழ்ந்திலர் சிட்டன் சேவடி சென்றெய்தி காணிய பட்ட கட்டமுற்றாரங்கு இருவரே. வெந்த நீரு விளங்க அணிந்திலர் கந்த மாமலர் கிண்டை புனைந்திலர் எந்த ஏறுகந்தேரெறி வண்ணனை அந்தம் காணலுற்றாரங்கு இருவரே. இளையெழுந்த இருங்குவளை மலர் பிளவு செய்து பிணைத்தடியிட்டிலர் களவு செய்தொழில் காமனை காய்ந்தவள் அளவு காணலுற்றாரங்கு இருவரே. கண்டி பூண்டு கபாலம் கை கொண்டிலர் விண்டவான் சங்கம் விம்மவாய் வைத்திலர் அண்டமூர்த்தி அழல் நிறவண்ணனை கெண்டி காணலுற்றாரங்கு இருவரே.
செங்கணானும் பிரமனும் தம்முளே எங்கும் தேடி திரிந்தவர் காண்கிலர் இங்குற்றேன் என்று இலிங்கத்தே தோன்றினர் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே. ஏ. திருச்சிற்றம்பலம்.